சமதர்ம சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்றும் அனைவரும் இறைவனின் பிள்ளைகள் என்றும் சொன்ன ஐயாவின் அவதார தினத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்து தர்மம் எல்லா இடங்களிலும் தழைத்து ஓங்க வேண்டும் என்பதும், இன்று அத்திவரதருக்கு எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கையும் வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். எல்லா வசதிகளும் செய்து தர வேண்டும் என்றும் பக்தர்கள் எந்த சிரமமும் இன்றி அத்திவரதரை சந்தித்து விட்டு செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அதற்கான சிறப்பு முயற்சிகளை எடுத்ததற்கு தமிழக அரசிற்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து வரும் பக்தர்கள் எந்தவித சிரமமும் இன்றி அத்திவரதரை சந்தித்துவிட்டு தரிசித்துவிட்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் நான் பிரார்த்திக்கிறேன்.
அம்மா, இது இன்னைக்கு நேற்று வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு இசை வெளியீட்டு விழாவில் சூர்யாவோட கருத்தை ஆமோதிச்சிருக்கிறாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது சூர்யாவோ ரஜினியோ திருமாவளவனோ இவங்கெல்லாம் சொல்லும் பொழுது புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரானவர்கள், நான் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறேன் அப்படின்னு பேசுகிறாங்க. நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு மாத கால அவகாசம் இருக்கிறது. உங்களுக்கு என்னென்ன கருத்து பதிய வைக்க வேண்டுமோ அதை பதிய வைக்கலாம். ஜனநாயக முறைப்படி அதற்கான அவகாசத்தை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. இப்போ கொடுத்திருக்கிறது டிராஃப்ட் தான். அல்ல, உங்களுக்கு எந்த ஷரத்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவு செய்யலாம். இதுல இன்னும் எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்கு. மரியாதைக்குரிய காமராஜரும் எம்ஜிஆர் காமராஜரால் கொண்டு வரப்பட்டு எம்ஜிஆர் அவர்களால் விரிவுபடுத்தப்பட்ட சத்துணவு திட்டம் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும் என்பதை போன்ற நல்ல விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த பகுதி உங்களுக்கு விருப்பம் இல்லையோ, உங்களுக்கு ஒப்புதல் இல்லையோ, அதற்கான கருத்தை பதிவு செய்யலாம். ஆனா ஒட்டுமொத்தமா புதிய கல்விக் கொள்கையே சரியில்லை அப்படின்னு சொல்றது வருங்காலத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நிகழ்வுக்கு அது ஒரு பாதகமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லாரும் சொல்றாங்க அனைவருக்கும் சமமான கல்வி வேண்டும், அதைத்தான் சொல்கிறோம். நவோதயா பள்ளிகள் அனைவருக்கும் சமமான கல்வியை தருக்கும், அதை வேண்டான்றாங்க. இங்க எங்க சமமான கல்வி இருக்கு? பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி, ஏழைகளுக்கு ஒரு கல்வி தானே இப்பொழுது இருக்குது. அதே போல இல்லாமல் இன்னைக்கு என்ன செல்வந்தர்கள் படிக்கிற பள்ளியே தமிழ்நாட்டில் இல்லையா? ஏதோ இப்போது எல்லாம் சமமா இருக்கிறத போலையும் புதிய கல்விக் கொள்கை வந்தா ஏற்றத்தாழ்வு வந்துறது போலையும் பேசுறாங்க. இப்பதான் சமமான நிலை இல்லை, புதிய கல்விக் கொள்கை வந்தா எல்லாம் சமமான நிலை வரும். இதுதான் எனது கருத்து.
இதே தேசிய கல்விக் கொள்கையை ராஜேந்திர பாலாஜி அமைச்சர் கூட இன்னைக்கு நடந்த சிவகாசி கூட்டத்தில், காமராஜர் பிறந்தநாள் கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. அவரும் வந்து இதை வந்து ஆமோதிக்கிற மாதிரியே கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதை பத்தி உங்க கருத்து?
ஆமோதிக்கன்னா ஏத்துக்கிற மாதிரியே
சூர்யா சொன்ன கருத்தை முதல்வர் கூட ஏத்துக்குவாருன்ற மாதிரி தான் பேசியிருக்கிறாரு.
இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், அதில் கால அவகாசம் இருக்குது. என்னென்ன பகுதி உங்களுக்கு விருப்பம் இல்லையோ அதை நீங்கள் பதிவு செய்யலாம். ஆனால் இப்பொழுதே ஆரம்பத்தில் ஒரு எதிர்ப்பை தெரிவித்தோம்னா நல்ல திட்டங்கள் மக்கள் மனதில் தவறாக பதிந்துவிடக்கூடாது. நல்ல எண்ணத்தில் கொண்டு வரப்படுகின்ற புதிய கல்விக் கொள்கை என்பது எனது கருத்து.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற எம்பி வந்து அதானிக்கு வந்து வெளிப்படையா நீங்க விரிவாக்கம் பண்றதுக்கு துறைமுகத்துக்கு உதவுறீங்க பாஜக அரசு மேல குற்றம் சாட்டுறாரு. அதே மாதிரி பாராளுமன்றத்துல நிறைய குற்றவாளிகள் எம்பிக்களா இருக்கிறதாகவும் குற்றம் சாட்டுறாரு திருவள்ளூர் நாடாளுமன்ற எம்பியா இருக்கிறவர். இது பத்தி உங்க கருத்து என்ன?
ஜெயக்குமாரா, அதாவது பொத்தாம் பொதுவாக அவர் சொல்ல, இன்னும் சொல்ல போனால் அரசியலில் இன்றைய காலகட்டத்தில் பல தவறான நடவடிக்கைகள் நடைபெறுவதற்கு காரணம் நீண்ட நாள் ஆண்ட காங்கிரஸ் தான்.
ஆமா.
எல்லாம் சாமானிய மக்களுக்கான ஆட்சி இது. அதே ஜெயக்குமார் என்கிட்ட சொல்லட்டும், 12 ரூபாய்க்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இன்சூரன்ஸ் கொடுத்தாங்களா? சாமானிய மக்கள் கேரண்டி இல்லாமல் முத்ரா வங்கி கொடுத்தாங்களா? இன்னைக்கு 50 கோடி மக்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் இலவசமாக மருத்துவ காப்பீடு கொடுத்துருக்குறாங்களே, இது சாமானிய மக்களுக்கானது தானே. அதனால ஜெயக்குமார் ஏதோ பேசணும்னு பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் சொல்றதை காங்கிரஸ்காரங்களே தீவிரமாக எடுத்துக்க மாட்டாங்க. நாங்கள் அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனக்கு சீதாராமன் அவங்க சொன்னது ஒரு கருத்து என்னன்னா, போன முறை ஆட்சியிலேயே மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது என்னன்னா, வேறு மொழியை சார்ந்த ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் இன்னொரு மொழியை படிக்கணும். வட மாநிலத்தில் உள்ளவங்க ஒரு மொழியை தென் மாநிலத்தில் உள்ளவங்க படிக்கலாம், தென் மாநிலத்தில் உள்ளவங்க தமிழ் மொழியை வட மாநிலத்தில் உள்ள படிக்கலாம். அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏன்னா ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கான மொழியை படித்துக்கொள்ள வேண்டும் என்று. அப்படி வட மாநிலத்தவரும் தமிழை படிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணன் அழகிரி அந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுட்டு பேசட்டும், தெரியாம பேச வேண்டாம். இன்னும் சொல்ல போனா ஹிந்தி திணிப்பை தமிழகத்துல கொண்டு வந்ததே அழகிரியோட கட்சி தான். நான் காங்கிரஸ் அழகிரியை சொல்றேன். அதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் போராடி பல உயிர் பலிகளை கொடுத்தார்கள். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச உடனே பிரச்சனையே இல்லையா? அதே மாதிரி இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தவர்கள் அவர்கள், அதற்கு துணை போனவர்கள் அவர்கள். இன்னைக்கு வைகோ அதை எதிர்த்து பேசி இன்னைக்கு அவர் கை கோர்த்து கொண்டிருக்கிறார். ஆக சந்தர்ப்பவாத அரசியல் தான் அந்த எதிர்கூட்டணியில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.